அறிவுடை பெரியீர், இதோ பைபிளிலே ஒரு காட்சி. வளரும் பெண் பிள்ளைகளுக்கு இது ஒரு எச்சரிக்கை என்பதால் இதை வெளியிடுகிறோம். தாவீதின் மகன் அம்னோன் தாமார் என்ற குமரிப்பெண்ணை குறிவைக்கின்றான். தீரா காதலால் அவளை எப்படியும் அனுபவித்தே ஆக வேண்டும் என்று துடிக்கின்றான். ரெண்டு சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரம். இது சங்க இலக்கியமாம் கலித்தொகையிலே வருவது போலவே இருக்கின்றது. சங்க இலக்கியம் என்பது காலக்கண்ணாடி, நிகழ்வுகளை அப்பட்டமாக அப்படியே படம் பிடிப்பது. பாங்கியின் துணையோடு தலைவியை ரகசியமாய் சந்திக்க வருவான் தலைவன். இப்போது உள்ள டேட்டிங் போட்படியே தனி இடத்திற்கு வர சொல்வான். அதுதான் இடந்தலைப்பாடு. பிரெஞ்சு மொழியிலே சொன்னால் ராண்டிவூ. தலைவியோ அது வேண்டாம், பலரறிய கற்பு மணம் செய்வதையே விரும்புகின்றேன் என்கின்றாள். அதற்குள் இவன் பொறுக்க முடியாது எனில் அவளது கையை பிடித்து பலவந்தம் பண்ண துடிப்பான். இந்த இடத்தில்தான் குதம்பைச்சித்தர் பாடியது நினைவுகின்றது. குதிரை கட்டிய லாயத்திலே மனக்கோட்டையிலே சந்தை பேட்டையிலே எதிரி தான் வந்து தட்டுகிறான் அதை ஏனென்று கேளடி ஞானப்பெண்ணே. அதாவது இளம்பெண்ணே, உன் மனக்கதவை சாத்தான் வந்து தட்டும்போது சோதனைக்குள் விழுந்து விடாதே ஞானப்பெண்ணே. குதம்பை சித்தர் பாடியபடியே சங்க இலக்கியமாம் கலித்தொகையிலும் வருகின்றது. எப்படி தாகத்திற்கு தண்ணீர் கேட்க வந்தது போல நடிக்கின்றான் தலைவன். உடனே தாயும் உள்ளே போய் தண்ணீர் எடுத்து கொடம்மா என்கிறாள் மகளிடம். ஆனால் அவள் உள்ளே வந் நுழைந்ததுமே இவன் பலவந்தமாய் கையை பிடித்து இழுக்கின்றான். அவளோ அலறுகின்றாள். வெளியே இருந்த தாய் ஓடோடி வருகின்றாள் அலறிப்பதறி. உடனே அவனை காப்பாற்றுவதற்காக இவள் நரித்தந்திரமாய் பதில் சொல்கின்றாள் பாருங்கள். தண்ணீர் குடிக்கும்போது தொண்டையிலே விக்கி திணறினான், ஆகவே அலறினேன் என்கின்றாள். உண்ணு நீர் விக்கினான் என்று வருகின்றது கலித்தொகையிலே. கலித்தொகை ஐம்பத்தி ஒன்று பதிமூன்று. உடனே தாய் ஐயோ பாவம், யார் பெற்ற பிள்ளையோ என்று தலையிலே தடவி விடுகின்றாள். தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அவன் சிரித்து கொண்டே வெளியே ஓடுகின்றான். இப்படித்தான் பைபிளிலே வரும் அம்னோன் சம்பவம். இளம் உறவினர்களான தாமாரை அனுபவிக்க துடிக்கின்றான். நோயுற்று கிடப்பவன் போல படுக்கையிலே கிடக்கின்றான். அவன் சொல்லுகின்றான், உன் கையால் உணவு பெற்று உண்டால் நான் நலமடைந்து விடுவேன் என்று. அவள் பணியாரம் சுட்டு கொண்டு வருகின்றாள். ரெண்டு சாமுவேல் பதிமூன்று ஒன்று முதல் பதினான்கு வரை. அவள் கொண்டு வந்ததுமே அவளை இழுத்து பிடித்து கற்பழித்து விடுகின்றான். இப்பொழுது சொல்லுங்கள் பார்க்கலாம், குதம்பை சித்தர் சொன்னது உண்மையா உண்மையா பொய்யா?